ஏழு வெரைட்டி ஏழு நிமிஷம் அந்த நம்ம வந்து பாடியில இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை நம்ம ரெனியூவல் பண்ணிக்கிறோம்.
நிமிஷம். ஓகே.
பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு வெரைட்டி தான்.
ஒரு வெரைட்டி ஓகே.
அஹ் இதுல ஒரு நாற்பது குத்து, இதுல ஒரு நாற்பது குத்து ரெண்டாவது வலது கையை இப்படி மேல வச்சுக்கிட்டு.
நாற்பது குத்து. ஓகே. ஓகே. இது ஒரு நாற்பது பாட்.
ஆமா, நாற்பது நாற்பது வெரைட்டி ரெண்டு மூணாவது, அதாவது இது முதல்ல பண்ண வெரைட்டி எதுக்குன்னா ஹார்ட் வந்து நல்லா பம்பிங் ஆகும், நல்லா ஒர்க் ஆகும்.
நாற்பது நாற்பது. ஓகே. ரெண்டு. ஓகே.
ரெண்டாவது வந்து முதுகு வலி இருக்கவே இருக்காது.
பேக் நிஜம்.
ஏற்கனவே வலி இருந்தாலும் போயிடும் இனிமேல வர வேண்டிய வலியும் வராம போயிடும்.
ம் சரி.
ரெண்டு.
ஓகே.
மூணாவது பாருங்க, விரலுக்குள்ள விரலை நுழைச்சிக்கிட்டு இப்படி தேய்க்கிறது.
ம். எண்டு மட்டும் தான் கை இதாகணும்.
ஆமா.
டச் ஆகணும்.
ஆமா, இந்த இந்த- இந்த இடத்துல வந்து அப்படியே சூடு ஏத்துறோம்.
அந்த டச் சரி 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 சரி
சூடு ஏறிடும். ஒரு நிமிஷம் விடாம இப்படி நீங்க ரன் பண்ணீங்கன்னா நூத்தி இருபது தடவை இப்படி ஆகும்.
சரி.
நூத்தி இருபது தடவை பண்ணி இப்பவே கை சூடு ஏறிடுச்சு பாருங்க.
ஓகே ஓகே.
இந்த சூடு எதுக்குன்னா இடுப்புல இருந்து கீழே பாதம் வரைக்கும் போ- பாதம் எரிச்சலா இருந்தா கூட சரியா போயிடும்.
ம் ஆஹா.
பம்பிங் பிளட் சர்க்குலேஷன் வந்து பிரமாதமா இருக்கும்.
ஓகே.
மூணு நாலு. ஒரு நிமிஷம் அது ஐம்பது தட்டோ அறுபது தட்டோ இல்ல நூறு தட்டா கூட இருக்கலாம்.
ஆகும் ஆகும். ஓகே.
பண்ணீங்கன்னா இது வந்து மொத்த நம்ம பாடியில ஏழு சக்கராஸ் இருக்கு.
ம்
சுவாதிஷ்டானம், ஆஹ், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா சக்கரம், துரிய சக்கரம்னு ஏழு சக்கராஸ் இருக்கு இல்லையா?
ம்
இப்படி தட்டும் போது அந்த ஏழு சக்கராசுமே ஆக்டிவேட் ஆகும்.
ம் ஓகே.
உங்களுக்கு நல்ல மெமரி பவர், நல்ல பாசிட்டிவ் தாட், அப்படியே எனர்ஜி ஏறும்.
சரி.
இது எப்ப உணர்வீங்கன்னா ஃபோர் டேஸ்லயே உணர்ந்துருவீங்க. ஆகா, ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கேன்னு ஃபோர் டேஸ்லயே தெரிஞ்சிடும்.
ம் ஓகே.
நாலு. இப்ப அஞ்சாவது, இந்த மே- கையில அஹ், மேட்டு பகுதி இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் இது கூட விளக்குமே.
இப்படி இதுவும் வலிக்கும்.
ம்.
இது அற்புதமான பயிற்சி.
ம்
இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது தட்டு தட்டுங்க.
சரி.
தட்டுனா ஜீரண உறுப்பு அட்டகாசமா ஜீரணமாகும். ஜீரணம் ரொம்ப நல்லா ஆகும். எல்லாருக்குமே வியாதி வர்றதுக்கு காரணம் ஜீரண கோளாறு தான்.
நிஜம்.
அந்த ஒரு கோளாறுனாலதான் எல்லா எஃபெக்ட்டுமே வருது.
ம் ம்
ஆனா இப்படி நீங்க இது வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நாளைக்கு இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஜீரண உறுப்பு நல்ல ஸ்டாண்டர்ட் ஆயிடும்.
ம் ம் இதெல்லாம் சாப்பிட கூட பண்ணக்கூடாது, காலையில தான் பண்ணணும்.
காலையில பாத்ரூம் போயிட்டு வந்து எம்டி ஸ்டமக்ல தாங்க பயிற்சியே பண்ணணும்.
ம் சரி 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 சரி
ரொம்ப நல்லா இருக்கும். ஆ? சரி, இப்ப ஆறாவது பாருங்க எப்படி வைக்கிறேன். கையை இப்படி வச்சுட்டு இப்படி தேய்க்கிறீங்க.
ஆமாம் சைடில். சரி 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 சரி. ம்.
ம்.
இப்படி தேய்க்கிறீங்க இல்லையா?
சரி.
இப்படி தேய்க்கும் போது இந்த தோள்பட்டை வலிக்கவே வலிக்காது வாழ்நாள் முழுக்க. அதுல இருந்து இந்த கழுத்து வரைக்கும் எல்லாம் கியூர் ஆயிடும்.
எல்லாமே கிளியர் ஆகிடும் இந்த வயசு அவர் இருந்தால் கூட முடியும் இது பண்ணலாம்.
எப்ப வேணாலும் முடியும். தொண்ணூறு வயசு வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ம் ம், ம், ம்.
அப்புறம் ஏழாவது லாஸ்ட் பயிற்சி கையை இப்படி நம்ம வச்சுக்கிறோம் இப்ப நம்ம கோயில்ல மணி ஆட்டுறோம் இல்லையா அது மாதிரி.
ம். ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த மணிக்கட்டை இப்படி சுத்தும் போது என்ன ஆகுதுன்னா இதுல வந்து ஒரு ஒ- அரை நிமிஷம் இதுல ஒரு அரை நிமிஷம் இது வந்து
ஆ அரை நிமிஷம். தேய்ச்சி பிடிக்கணுவா கொஞ்சம் அப்படியே மெலிசா?
இல்ல, இது வந்து நல்லா கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இப்படியே திருப்புறது.
சரி சரி சரி, மொத்தம் போய் பிடிச்சிக்கணும். சரிங்க சரிங்க சரி சரி.
ஆமா, இப்படி பிடிச்சிட்டு திருப்புறது. இதுல என்ன எஃபெக்ட் கிடைக்குதுன்னா, ஓ, குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தா கூட குழந்தை உற்பத்தி ஆகும்.
ம். ம்
இதுல என்ன அப்படி எஃபெக்ட்னா என்ன ப- க- இது பிளட் கவுண்டிங் வந்து ஹெவியா கூடும்.
பிளட் கவுண்ட்
பிளட் கவுண்டிங் அட்டகாசமா இன்க்ரீஸ் ஆகும் அதுக்காக.
ம் சரி.
ரைட், இதை தொடர்ந்து தினம் காலையில பண்ணுங்க.
ம்.
ஒரு வித்தியாசமான உணர்வு நமக்கு வரும்.
கண்டிப்பாக.
வாழ்க வளமுடன்.